திருப்புகழ் Volume 14 by அருணகிரிநாதர், read by Ramani. This is a Ramani Audiobooks recording. அருணகிரிநாதர் திருப்புகழ் ஒலிநூலாக்கம் Ramani. பொதுப் பாடல்கள் 1041ஆம் பாடல். மாதாவோடே தானாதானாதானாதானாதானாதானத்தனதானாம் மாதாவோடே மாமானானோர் மாதோடே மைத்தோணமாரும் மாறானார் போனீள் தீயூடே மயமோகக் கூழில் போடாம் போதா நீருடே ஓய் மூழ்க வீழ்க வேதைக்குயிர் பூமன் போதாகாரா பாராய் சீரார் போதார் பாதத்தருள்தாராய் வேதாவோடே மாறானார் மேல் வானோர் மேனிப்பயமீள வேதானோர் மேலாகாதேயோர் வேலால் வேதித்திடும் வீரா தீதார் தீயோர் தீயூடே மோள் சேரா சேதித்திடுவோர்தம் சேயே வேளே பூவே கோவே தேவே தேவப்பெருமாளே. 1042ஆம் பாடல். வாராய் பேதாய் தானாதானாதானாதானாதானாதானத்தனதானாம் வாராய் பேதாய் கேளாய் நீதாய் மானார் மோகத்துடன் ஆசை மாசூடாடாதூடே வாராய் மாறாயான சுடர்தான் என்று ஆராயாதாய் ஆராய் பேராமான வேதப் பொருள்கான் என்று ஆழ்வாய் நீதான் நாதவார் மீதாராள் வேறாள்கை கூறியார்தாம் தோராவானோர் சேனாதார சூரசாரர் புனமாது தோள் தோய் தோழீர் ஆராமாசூர் தூளாய் வீழச் சிறுதாரை சீராவாலே வாழாலே வேலாலே சேதித்தீடும் வீரா சேயே வேழே பூவே கோவே தேவே தேவப்பெருமாளே. 1043ஆம் பாடல். அகல நீளம் தனனதானதான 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 தனதான அகல நீளம் யாதாலும் ஒருவராலும் ஆராய அரிய மோனமே கோயிலேனமேவி அசையவே கிரியாபீடமீசை புகாமக ஞான அறிவிநாதராமோத மலர் தூவி சகல வேதனாதீத சகல வசகாதீத சகல மாக்ரியாதீத சிவரூபாம் சகல.
Sample complete. Ready to continue?